ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி பழனிசாமி சர்க்குருவே சரணம். சாமி வந்து ஒரு நாள் மாலை சாயந்தரம் ஆறு மணி இருக்கும். அப்போ வந்து ஒரு பெரிய சர்ப்பம், பாம்பு. அது வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள்லாம் உட்காந்துருக்க இடத்துக்கு முன்னாடி வந்து அப்படி இருக்குது. எல்லாம் அலறாங்க, கத்துறாங்க. நல்லா கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கு நீளமாக இருக்கும். நல்ல பருமனான களம், சரியான ப பா பாம்பு. அது என்ன பண்ணுறாங்க, எல்லாம் பயந்து கத்துனாங்க. சாமி வந்து, டேய் அது பச்சை புள்ளடா, அது ஒன்றும் பண்ணாதடா, குழந்தடா அது அப்படின்ட்டு, பால்கார இங்கே வாங்க அப்படின்னாரு. அவர் பண்ணாடி அப்படின்னோடனே பா பால்காரையா வந்தார். பண்ணாடி அதை அதை எடுத்து எல்லாம் பயப்படுறாங்க, அதை தூக்கி கொண்டு போய் விட்டு வாங்க அப்படின்னு. அவர், சாமி என்ன சாமி இதை கையில் பிடிக்க சொல்கிறீங்களே சாமி அப்படின்னு பதறாரு. இல்லை பண்ணாடி, அது ஒன்றும் பண்ணாது பண்ணாடி, அது பச்சை குழந்த மாதிரி, சும்மா தூக்குங்க அப்படின்றார். சாமி அப்படின்னு சொல்லி இப்போ அவர் வந்து பயந்துக்கிட்டு இந்த பாம்புடைய நடுத்தண்டில் நடுவில் பிடிச்சி தூக்குறாரு. தூக்குனா தலையும் வாலும் தரையில் உரசுது. அவர் தூக்குன உயரத்துக்கு அவர் நிற்கிற உய முக்கால்வாசி உயரம் தூக்கிட்டார். த தரையும் த தரையில் வந்து வாலும் தலையும் உரசுது, அவ்வளோ உயரம். ஆனால் ஒன்றுமே செய்யலை. அப்படியே கொண்டு போட்டு போ போட்டான் பண்ணாண்டி அப்படின்னாரு. அப்படியே சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருந்துச்சு. கொண்டு போய் அப்படியே எடுத்துகிட்டு போய் காட்டில் விட்டு வந்தார். சாமியை வந்து கழுத்தில் பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு துணி மாதிரி சுற்றி போர்வை. அது நம்ம கண்ணுக்கு போர்வை, நம்முடைய கண்ணுக்கு. ஆனால் அது சாமி கழுத்தில் தொங்கிட்டு இருக்கிற பாம்பு. பகவான் வந்து நம்ம நே நேரடியாக பாம்பை காட்டினா பயந்துருவான்னு சொல்லி துணியாக வச்சுருக்கார் கழுத்தில். இப்படி தான் அங்கே இருக்கவங்க எல்லாருமே அப்போயே சொல்லிட்டு இருந்தாங்க. சாமி அதை யாரையும் தொட விட மாட்டாங்க. குறிப்பிட்ட ஆளுகளை மட்டும் கூப்பிட்டு அதை எடுத்து மாற்றா சாமிம்பாங்க. எல்லா எந்த நேரமும் சாமி கழுத்தில் இது இருக்கும். அதுவும் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். ரெண்டு கழுத்துலேயும் சேர்த்து போட்டிருப்பாங்க சில நேரத்தில். அவங்க ஒரிஜினலாக கழுத்தில் இருக்கிறது பாம்பு தான் நம்ம காமிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. நேரடியாக நம்ம ஒரு நிமிஷம் இங்கே நிற்போமா, தெரிச்சு ஓடிட மாட்டோம். சாமி வந்து நம்ம பயந்துருங்கிறதுக்காக தான் அதை துணியாக நம்ம கண்ணில் காட்டுற மாதிரி வச்சுருந்தாங்க. சில நேரங்களில் அதை கழுத்துலேயே தொங்கும். அவ்வளோ கனமாக இருக்குங்க. சா நான் நான் தூக்கியிருக்கேன், அது அவ்வளோ கனமாக இருக்கும். அதை கழுத்துலேயே தொங்க விட்டுருப்பாங்க. எதுக்கு மூணு போர்வையை சுருட்டி வச்சுருக்காரு சாமின்னு நினப்போம். ஆனால் அது போர்வை கிடையாது, அது எல்லாமே சர்ப்பம். நம்ம கண்ணுக்கு போர்வையாக வச்சுருக்காரு. அது பாம்பாக நம்ம கண்ணுக்கும் தெரியாமல் வச்சுருந்தா பிள்ளைங்கள்லாம் பயந்துரும் அப்படின்னு சொல்லி தான் சாமி வந்து அப்படி வச்சுருந்தாங்க. அப்போ எந்த நேரமும் சாமி இருக்கும்போது அந்த போர்வை இருந்துச்சுன்னா சர்ப்பமும் இருந்துச்சுன்னு தானே அர்த்தம். அதனால் நாகதோஷம் சர்ப்பதோஷம் இருந்தாலும் கூட பகவான் சரி பண்ணுவாங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.